வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் தோழர் நாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக மேடையில் rangaraj pandey, இதுதான் நேத்துல இருந்து சமூக வலைதளங்கள் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கு. முதல்வரினுடைய பிறந்த நாள் விழா, அதையொட்டி அமைச்சர் மாசு அவர்கள் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யறாரு. அந்த கூட்டத்துல rangaraj pandey கலந்து கொண்டு பேசியது, அவர் கலந்து கொண்டது எல்லாமே ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுது. ரெண்டு தரப்புல விமர்சனம் செய்யறாங்க, ஒரு தரப்புல ஆதரிக்கிறாங்க, எல்லாருமே வந்து பேசணும், இதை எதுக்கு ஒரு இஷ்யூவா ஆக்குறீங்க, ஏன் பொலிட்டிக்கலா அதை வந்து பாக்குறீங்கன்றது ஒரு கருத்து.
ஆதரிக்கிறது யாரு?
அதுவுமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு டிஎம்கேல இருக்கக்கூடியவங்களே ஆதரிக்கிறாங்க, பொலிட்டிக்கலா பாக்குறாங்க. rangaraj pandey மாதிரியான ஒரு ஆளு, அவரையும் வந்து பேச வைக்கிறது இருக்குல்ல, அவரையும் இந்த ஆட்சி தொடர்பாக பேச வைக்கிறது பொலிட்டிக்கலி வந்து அது பாசிபிள் கிடையாது, ஒருத்தர் வந்து புறக்கணிக்கணும், இந்த மாதிரி ஒரு கருத்து வருது. இன்னொரு பக்கம் pandey சொல்லக்கூடிய பொய்யை அவர் அப்பட்டமாக கக்கக்கூடிய வெறுப்பை எதிர்த்து தான் நாங்கள் எல்லாருமே களமாடிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான நபருக்கு நீங்க வந்து மேடை போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க pandey பேசுறதை என்டார்ஸ் பண்றீங்களா அப்படின்றத திமுக நோக்கி கேள்விகளாக முன்வைக்கிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய பார்வை என்ன இதுல, நீங்க எப்படி பாக்குறீங்க பாண்டேவை இன்வைட் பண்ணதுல, பாண்டேவினுடைய பேச்சுக்கு நம்ம பின்னாடி வருவோம்.
இப்ப நம்ம வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் வந்து ஜேடி வான்ஸ். ஜேடி வான்ஸ் வந்து ஒரு காலத்துல ட்ரம்பை பத்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? முட்டாள்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர் பக்கத்துல இருந்து ட்ரம்பை விட டபுள் ட்ரம்பா வந்து பேசுறாரு. ஏன்னா இப்ப ட்ரம்புக்கு வந்து செகண்ட் டைம் முடிஞ்சோன்னா அடுத்த டைம் வந்து அவர் தான். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, தேர்தல் அரசியல் வந்து திட்டுறது, ரொம்ப கேவலமா பேசுறது, அப்புறம் வந்து ஒண்ணு குடிக்கிறது. இப்போ திமுகவில் வந்து வண்ட வண்டியாக பேசுவாங்க, ஏடிஎம்கேல சேருவாங்க, பிஜேபியில் சேருவாங்க. ஏடிஎம்கேல அதே மாதிரி வந்து பச்சை பச்சையாக திட்டிட்டு வந்து திமுகவுக்கு வந்து சேருவாங்க. இதை வந்து கடந்த காலத்தில் வந்து
அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பரும் கிடையாது.
அதெல்லாம் வந்து கிடையாது. இப்போ செந்தில் பாலாஜி வந்து மண் சோறு சாப்பிட்ருக்காரு, ரெட்டையில சீரியல் செட் வச்சிருக்கிறாரு, அப்புறம் திமுகவில் வந்து சேர்றாரு. திமுகவில் அவர் நல்ல ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லி அவருக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்படி சின்சியராக அவர் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து கருதுறாங்க. இப்போ rangaraj pandey வந்து இந்த கணக்கில் வரமாட்டார். அதாவது இன்னொரு கட்சியை சேர்ந்தவர் இங்கே வந்து வாழ்த்திட்டு போறாரு, பிஜேபி ஆதரவாளர் வாழ்த்திட்டு போறாரு அப்படின்னு வரமாட்டார். இது வந்து திமுக திராவிட இயக்கனுடைய ஐடியாலஜியினுடைய எதிரி. அவர் வந்து பார்ப்பனியத்தை வந்து ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவர் இங்கே வந்து பேசலாமா அப்படின்றதான் வந்து கேள்விக்குறி. திமுக வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகே வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன பிறகு அவங்க திகாவினுடைய அந்த நாத்திக பிரச்சாரத்துல வந்து மாறுபடுறாங்க. பார்ப்பனர்களையும் வந்து ஒரு சாஃப்டாக தான் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவங்கள்ட்டையும் வந்து ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு நமக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு புறம் வந்து சித்தாந்த ரீதியாக வந்து ஆரியம் பார்ப்பனியம் இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து rangaraj pandey வந்து எதற்காக கூப்பிட்டார்கள் அப்படின்னு சொன்னால், நான் என்ன நினைக்கிறேன், திமுக வந்து என்ன பார்க்குது அப்படின்னு சொன்னால், இருக்கக்கூடிய பார்ப்பனர்களில் கொஞ்சம் நமக்கு வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போகணும். எல்லா ஓட்டும் வந்து பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு வந்து போகும். ஒரு முறை வந்து குருமூர்த்தியோ அல்லது துக்ளக் சோவோ வந்து சொல்லியிருக்காரு, பிஜேபி நிற்கிற இடத்துல வந்து பார்ப்பனர்கள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபி வந்து ஜெயிக்க முடியாத இடங்கள்ல பிஜேபி நின்னாலும் ஏடிஎம்கே ஓட்டு போடுங்க, ஏன்னா ஏடிஎம்கே தான் நமக்கு வந்து நம்ம விஷயங்களை நிறைவேற்றி தரக்கூடிய கட்சி. அப்போ பார்ப்பனர்களுக்கு வந்து அந்த காரியவாத புத்தி அப்படின்றது வந்து இருக்கு. நான் சொல்றது பார்ப்பனியத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு எந்த மேடை எதற்கு வந்து பயன்படுத்திக்கணும், எந்த கட்சி எதற்கு வந்து பயன்படுத்திக்கணும், அதில் அவங்க வந்து மாணவக்க ரோசம் பார்க்கறதில்ல. சாக்கடை ஜலமாக இருந்தாலும் வீடு தீப்பிடித்து எரியும் போது அதை அணைப்பதற்கு பயன்படுத்த வேணும்னு சசிகலாவை சொன்னவர் குருமூர்த்தி. இப்படி சாக்கடை ஜலம்னு சொன்னாலும் கூட ஏடிஎம்கேல இருக்கிற தலைவர்களுக்கோ அல்லது சசிகலாவுக்கோ மானம் வெக்கம் ரோசம் சூடு சொரணை எதுவும் வந்து கிடையாது. இப்ப rangaraj pandey வந்து கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? rangaraj pandey வந்து தன்னைய வந்து ஒரு துக்ளக் சோ குருமூர்த்தி மாதிரி வந்து ஒரு ஆளாக தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வந்து முயற்சி பண்றாரு. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்து இல்லை. ஏன் ஒர்த்து இல்லை அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் வந்து நீங்க வந்து ஒரு 90கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டு பார்ப்பனர்களுக்கு வந்து இந்திய அரசியலில் வந்து ஒரு செல்வாக்கு இருந்தது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா காஞ்சி சங்கரமடம். சங்கரமடம் வந்து அன்னைக்கு வந்து ஒரு பவர் புரோக்கரேஜ் சென்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அம்பானி போன்ற பெரிய தொழிலதிபர் குடும்பங்கள்ல வந்து ஏதாவது குடும்ப பிரச்சனைன்னு வந்தால் சங்கரமடத்துல தீர்க்கப்படும். TN Seshan தேர்தல் ஆணையர்கள்லேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் இல்லையா, அவர் தான் வந்து நிறைய தேர்தல் விதிகளை எல்லாம் வந்து மாற்றினவர். வானளாவிய அதிகாரம் வந்து கொண்டது அப்படின்னு சொல்லி அப்படிலாம் செயல்பட்டவர். அவர் தன்னை தலைமை தேர்தல் ஆணையராக அறிவித்த பிறகு முதல்ல வந்து ஆசி வாங்கின இடம் வந்து காஞ்சி சங்கரமடம் தான். இது மாதிரி பல உயர் அதிகாரிகள் செக்ரட்டரிஸ் வந்து காஞ்சி சங்கரமடத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னொரு புறம் குருமூர்த்தி சோல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அகில இந்திய அளவில் வந்து அரசியல் ரீதியாகவும் முதலாளிகளது வந்து குடும்ப பஞ்சாயத்தாக இருந்தாலும் அதில் வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடிய வல்லமை வந்து பெற்றிருந்தாங்க. இப்போ மோடியை கூட பிரதமர் ஆக்கணும்னு சொன்ன முதல் குரல் வந்து யார்? இது சோவினுடைய குரல் தான். அப்போ தமிழ்நாட்டு பார்ப்பனர்களுக்கு சங்கர மடத்துக்கு அப்படி வந்து ஒரு இருந்தது, பவர்ஃபுல் லாபி இருந்தது.
ஒரு லாபி ஒன்று இருந்திருக்கு.
பின்னாடி வந்து அந்த லாபி வந்து உடையுது. ஏன் உடையுதுன்னா சோ வந்து இறந்து போறாரு, ஜெயலலிதா வந்து வந்துடுறாங்க, அப்புறம் வந்து குருமூர்த்திக்கு வந்து அந்த அம்பானிக்கு நூஸ்லிவாடியாவுக்கும் இருந்த பஞ்சாயத்துக்கு பிறகு அவருடைய இது வந்து எதுவும் எடுபடலை.
வட இந்தியாவில் வந்து பிஜேபி ஒரு பெரிய சக்தியாக வந்துடுறதுனால தென்னிந்தியாவில் இந்த லாபி வந்து இயல்பாகவே வந்து வீக் ஆயிடுது. அப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அந்த லாபியில் ஒரு முக்கியமான ஆளாகலாம் அப்படின்ற மாதிரி rangaraj pandey வந்து கருதுறாரு. ஆனால் அவருக்கு உள்ள மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அவருக்கு வந்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன பணியா முதலாளிகளோட தொடர்போ அவங்களுடைய நட்பு வட்டத்திலேயோ இவர் வந்து இல்லை. இவர் வந்து ஒரு லோக்கல் ஆள் தான், லோக்கல் பிளேயர் தான். இவர் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆச்சி மசாலா, சக்தி மசாலா இந்த மாதிரி ஒரு
தமிழ்நாட்டு முதலாளிகளோட தான்
சின்ன முதலாளிகளுக்கு தான் இவர் விளம்பரம் வாங்கி போட முடியுமே தவிர அந்த அளவுக்கு இவர் வந்து இது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து இங்கே வந்து பிஜேபி என்ன மூவ் பண்ணணும், ஏடிஎம்கே என்ன மூவ் பண்ணணும், எப்படி அதில் சதுரங்க காய்களை வந்து நகர்த்தணும், இப்படி ஒரு ராஜகுருவாக தன்னை நினைத்து கொண்டு வந்து சொல்றார். அவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பார்ப்பனியத்தை நியாயப்படுத்தி தர்க்கபூர்வமாக முன்வைப்பது, இதுதான் அவருடைய பேட்டிகள்லையும் அவருடைய சேனல்லையும் அவர் செஞ்சிட்டு இருக்கிற வேலை. அதுல வந்து ஒரு மொக்கையான ஒரு லாஜிக் வந்து இருக்கும். அந்த மொக்கையான லாஜிக்கே நம்ம மக்களுக்கு போதும் அப்படின்றது அவருடைய நினைப்பு. இப்போ வந்து அண்ணாமலையும் ஆளுநரும் தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஒரு புறம், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் தமிழ் ஆளுநரும் இருந்தா தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து கவலையே படவே இல்லை, பிஜேபியை தோக்கடிக்கிற வேலையை அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு மற்றவர்கள் நம்மளை போன்றவர்கள் வந்து கருதுறோம். ஏன்னா அவர்கள் வந்து பிஜேபியை பற்றிய, பிஜேபியினுடைய கொள்கையை பற்றிய உண்மையான முகத்தை வந்து அண்ணாமலை ஆளுநரும் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மும்மொழி கொள்கையை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதை வந்து இவர் ஆதரிக்கிறார். ஆதரிச்சுட்டு என்ன சொல்றாரு, ஒரு போலியாக உத்தரப்பிரதேசத்துல வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஃபேக் வீடியோ வந்து போடுறாரு. நேத்து சன் டிவி டிபேட்ல வந்த ஸ்ரீகாந்த் கருணேஷ் இவங்க வந்து கேட்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துல மூன்றாவது மொழி வந்து என்ன, இந்திரகுமார் தேரடி கேட்கிறாரு, குணசேகரன் வந்து கேட்கிறாரு. அதுக்கு ஸ்ரீகாந்த் கருணேஷ் என்ன சொல்றாருன்னா தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து அடிச்சு விடுறாரு. அப்ப இந்த மாதிரியான வேலைகளை வந்து அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இப்ப பாண்டேவை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்கள் வந்து சென்னையில இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலும் இருக்கிறாங்க, 3% 5% ஏதோ வந்து இருக்கிறாங்க. அந்த ஓட்டுகளும் நமக்கு வந்து அவசியம். பார்ப்பனர்களுக்கு நாங்கள் வந்து எதிரி இல்லை அப்படின்ற முறையில வந்து திமுக வந்து எப்பவுமே தன்னை காட்டிக்கொள்ள வந்து முயற்சிக்கும். ஒருபுறம் கொள்கை,
மாற்றானும் போற்றும் ஆட்சியா அந்த தலைப்புல தான் எல்லாரும் வந்திருக்காங்க கூட சொல்லியிருந்தாங்க. அதுல மற்றவர்களும் மாற்று கருத்து இருக்கவர்கள் கூட போற்றக்கூடிய ஆட்சி.
ஆமா அப்படின்னு வந்து அந்த நீங்க சொல்ற பிறந்தநாள் கூட்டத்துல வந்து அதுதான் தலைப்பு, மாற்றார்களும் போற்றக்கூடிய ஆட்சி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அதுலதான் பாண்டே வந்து கிண்டல் பண்றாரு. இங்க மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்கள யாரு மாற்றான்? காந்தராஜ் ஒங்காளு, அப்புறம் வந்து என்ராம் வந்து நீங்க மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு கேள்வி பண்ணா கூட அவரும் மத்திய அரசை வந்து எதிர்க்கக்கூடியவர் தான். அப்புறம் நக்கீரன் கோபாலனை பத்தி சொல்லவே தேவையில்லை. அப்புறம் வந்து கல்கி பிரியன், இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஆதரவானவங்க தான். அப்ப யாரு மாற்றான்னு சொல்றீங்க? நான் தான் வந்து மாற்றான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப பாண்டே போன்றவர்களை வந்து திருப்தி இவர்களை கூப்பிட்டு அழைப்பதன் மூலமாக, அல்லது எஸ் வி சேகரை வந்து கூப்பிட்டு பாராட்டி அவங்க அப்பா பேரை வந்து ஒரு சென்னை சாலைக்கு வைப்பதன் மூலமாக நம்ம வந்து நாங்கள் பார்ப்பனர்களுக்கு விரோதி இல்லை என்று திமுக வந்து காட்டிக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுது. இதுல வந்து லயோலா பேராசிரியர் ராஜநாயகம் வந்து ஒன்று சொல்றாருங்க. அவர் வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு போய் சர்வே எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. ஒரு பொதுவான கேள்விக்கு நேர்காணல் என்ன சொல்றாருன்னா, பிஜேபியினோட ஓட் பேங்க் வந்து அதிகரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா வந்து அதிகரிக்கல. ஆனா என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு இந்து உணர்வு, நான் வந்து ஒரு இந்து கோயிலுக்கு போறேன் அப்படின்ற உணர்வு வந்து இங்க வந்து அதிகரிச்சிருக்கு. கோயிலுக்கு போறது, சடங்கு சம்பிரதாயங்கள், சபரிமலை, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள், கோயில் கூட, ஊர்ல வந்து சாமி கும்பிடுறது, இது வந்து அதிகரிச்சிருக்குது.
ஹிந்து கான்சியஸ்னஸ் வந்து உருவாயிருக்கு.
ஆமா, அது வந்து ஸ்பிரிச்சுவலா ஒரு ஆன்மீக அர்த்தத்துல, அரசியல் ரீதியாக இல்லை, அது வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து பிஜேபி வேலை செய்வதற்கு வந்து பயன்படும் அப்படின்னு வந்து அவர் வந்து அவருடைய அப்சர்வேஷனா வந்து சொல்றாரு. எனக்கும் அந்த கருத்துல வந்து உடன்பாடு தான். திமுக வந்து என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப அதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ வந்து திருப்பரங்குன்றம் வந்து தமிழ்நாட்டின் அயோத்தின்னு சொல்லி பாண்டே சொல்றாரு. திருப்பரங்குன்றத்துல வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து எப்படி அலட்சியமாக இருந்தது, திமுக அரசு அது எப்படி சட்டை செய்யவில்லை அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு கருத்தரங்கம் வந்து நடந்தது. திருப்பரங்குன்றம் வந்து மத நல்லிணக்கம் சொல்லி பல கட்சி தலைவர்கள், தோழர் திருமாவளவன்லாம் வந்து பேசினாங்க. அப்போ மற்ற இயக்கங்கள் இதுக்காக வந்து போராடுறாங்க. ஆனால் மாவட்ட நிர்வாகம் வந்து இதில் வந்து கோட்டை வந்து விடுது. இவர் நம்ம சேகர் பாபு எடுத்துட்டா ராமராஜ்யம் நடக்குதுன்னு சொல்றாரு. முத்தமிழ் முருகன் மாநாட்டு வந்து நடத்துறாரு. இங்க ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்னு வந்து சொல்றாரு.
அர்ஜுன் சம்பத்தையும் கூப்பிடுறாரு.
அர்ஜுன் சம்பத்தை வந்து கூப்பிடுறாரு. அப்ப ஏதோ ஒரு வகையில் இந்துக்கள் என்று நினைப்பவர்கள் வந்து தம்மை விரோதிகளாக பார்த்து கொள்ளக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து கருதுறாங்க. இது வந்து இந்துத்துவம், பார்ப்பனியம், பிஜேபி, RSS, Hindutva, வலதுசாரி இந்த கொள்கைகளின் சாரம் என்பது வந்து கடவுள் பக்தி மட்டுமல்ல.
அது வந்து இந்த நாட்டின் தேசிய இன மக்களை, சிறுபான்மை மக்களை, தலித் மக்களை, ஒடுக்கப்படுகின்ற மக்களை, அவங்களுடைய மொழி கலாச்சாரத்தை சிதைத்துவிட்டு சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட, இந்திமயமாக்கப்பட்ட ஒற்றை இந்தியா, மைய தலைமை, மைய அதிகாரம், மாநிலங்களுடைய தன்னாட்சி சுயாட்சி உரிமையை பறிப்பது, இங்கே அதானி அம்பானி போன்ற முதலாளிகளது சந்தையாக வந்து இந்தியாவை வந்து மாற்றுவது, இதுதான் வந்து அந்த ஒன்லைன். இதை வந்து வெறுமனே ஆன்மீகம் நம்பிக்கை என்று சுருக்கி பார்ப்பது வந்து தவறு. அப்ப பாண்டேவும் அப்படி சுருக்கி பார்க்கல. பாண்டேவும் வந்து பார்ப்பனர்கள் மாநாட்டில் போய் வந்து பேசுறாரு. அப்புறம் வந்து சாவர்கர் புத்தகத்துக்கு அந்த எஸ்ஜி சூர்யான்னு எழுதினார் இல்லையா பிஜேபிக்காரர், அந்த மாநாட்டில் போய் பேசும்போது இங்கே வந்து பெருந்தலைகள் வந்திருக்காங்க. பிஜேபியினுடைய தேசிய அமைப்பு செயலாளர் வந்து வந்திருக்காரு பிஎல் சந்தோஷ். அவருக்காகவே 3 வருஷம் வந்து எஸ்ஜி சூர்யா வெயிட் பண்ணியிருக்காரு. புக் எழுதி 3 வருஷம் ஆச்சு. சாவர்கரை விட வந்து அமைப்பு செயலாளர் வந்தாதான் புக்கு வெளியிடுவேன் அப்படின்னு வெயிட் பண்றாரு. அண்ணாமலை, வானதி சீனிவாசன், எச் ராஜா எல்லாரும் மேடையில் உட்காந்துருக்காங்க, கீழேயும் உட்காந்துருக்காங்க. அப்ப பாண்டே என்ன சொல்றாருன்னா, பெருந்தலைகள்லாம் வந்து வந்திருக்குது, அதனால ஒரு ஆஜர் போட்டு வந்துடணும்னு சொல்லி என்னுடைய வேலைகளெல்லாம் ஒத்தி வைத்து விட்டு இங்கே வந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறாரு. அப்ப பாண்டே வந்து ஒவ்வொரு நொடியும் வினாடியும் தன்னை யார் என்று வெளிப்படுத்தி கொள்வதற்கு வந்து அவர் தயங்கவே வந்து இல்லை.
அவங்க கிட்ட ஒரு அங்கீகாரத்தை தேடுறாங்களா? அது எஸ் வி சேகரா இருக்கட்டும், இல்ல பாண்டேவா இருக்கட்டும், இல்ல சுமந்த் ராமனா கூட இருக்கட்டும், இவர்கள்கிட்ட ஒரு அங்கீகாரம் நமக்கு இருக்கணும், அவங்களுடைய ஒரு ஆதரவு இல்ல எதிர்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த மனநிலை இருக்கா?
இல்லை, அவங்க வந்து நமக்கு எதிரிகள் தான் அப்படின்றது வந்து தெரியும். எதிரிகளாக இருந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு மியூட் பண்ணணும்.
திருப்திப்படுத்தணும் அப்படின்றது
மியூட் பண்ணணுன்ற மீன்ஸ் வந்து அவங்க அந்த எதிர்ப்பை வந்து தொடர்ந்து காட்ட மாட்டார்கள் என்பதல்ல, நாங்கள் உங்களை வந்து விரோதியாக பார்க்கவில்லை அப்படின்றத ரிஜிஸ்டர் பண்றாங்க. இது ஏதோ ஒரு வகையில நமக்கு வந்து பிளே பண்ணும். இப்ப அந்த மேடையிலே வந்து இவர் வஞ்ச புகழ்ச்சி அணியில வந்து பேசல, எல்லாம் ஓப்பனா தான் வந்து பேசுறாரு, வெளிப்படையாக தான் வந்து பேசுறாரு.
வெளிப்படையாவே சொல்லிட்டாரு,
அதை டீகோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மும்மொழி கொள்கையை வந்து இப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து திமுக வந்து உருவாக்குது. இந்த நரேட்டிவை எதிர்த்து வந்து பிஜேபி மற்ற கட்சிகள்லாம் வந்து டிஃபென்சிவ் மோடுக்கு தான் போடுறாங்களே தவிர அஃபென்சிவா பேச முடியல. திமுக மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய ராஜதந்திரம் இவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது திமுக வந்து பிஜேபியும் அதிமுகவும் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணின்னு வந்து சொல்லுது. உடனே அவங்க ரெண்டு பேரும் இல்லை, நாங்க கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. திமுகவினுடைய நோக்கம் என்ன, நீங்க ரெண்டு பேரும் தனியா நிக்கணும், தனியா நின்னா ஓட்டு புரியும். அந்த ராஜதந்திரத்துல தான் இதை வந்து சொல்றாங்க. அப்ப அதை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்னையும் வந்து அவருடைய என்ன சொல்றாருன்னு சொன்னா, எதிர்கட்சிகள் திமுகவினுடைய இந்த சாதுரியம் ராஜதந்திரத்தை புரிந்து கொள்ளாத ஒரு கட்சிகளா முட்டா பசங்களா இருக்கிறாங்க, திருந்தங்கடா, இதைத்தானா Chanakyaa சேனல்ல இதைத்தான் நான் வந்து வண்டி வண்டியா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்றதான் அங்க வந்து பேசுறாரு.
புரிந்து கொண்டு. அதனாலதான் இவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
அப்ப அவரு அங்க வந்து எதையும் மாத்தியும் பேசல, வஞ்ச புகழ்ச்சியாவும் வந்து அவர் வேலையை வந்து கரெக்டா வந்து பேசிட்டு இருக்கிறார்.
அவர் அவரோட வேலையில கரெக்டா இருக்காரு.
அப்புறம் வந்து அவர் பிராமணர் சங்க மாநாட்டில் பேசுனதா இருக்கட்டும், இப்ப கலைஞர் குடும்பத்தை பத்தி ஒண்ணு சொன்னார் இல்லையா, அதாவது வந்து கலைஞர் குடும்பம் வந்து இசைவேளாளர் சாதியை சார்ந்தவங்க, நாயனம் வந்து ஊதக்கூடியவர்கள். கோவில்ல வந்து அவர்கள் நாயனம் ஊதி ஊதி அந்த பெருமை புண்ணியத்தின் காரணமாகத்தான் கலைஞருக்கு வந்து முதலமைச்சர் பதவி வந்து கிடைச்சது, ஸ்டாலினுக்கு கிடைச்சது இப்படின்ற மாதிரி வந்து பேசுறார். இந்த புண்ணியம் தான் எங்களுக்கு வந்து கொடுத்தது. இதை கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் டீகோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்தந்த சாதி என்ன செய்றீங்களோ அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தா கோயிலுக்குள்ள சாமியை தொட்டு பூஜை பண்றவன் அவனுக்கு வந்து என்ன கிடைக்கும்? அப்புறம் வந்து மற்ற தொழில்கள் செய்யறாங்க, தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க, அவங்க புண்ணியத்துக்கு வந்து என்ன கிடைக்கும்? அப்ப அந்த குலத்தொழிலை சாதி ரீதியாக நியாயப்படுத்துகிறது இருக்குல்ல, அப்ப போற்றுவது போல வந்து சாதியத்தை வந்து அவர் வந்து முன்னிறுத்துகிறார். அப்ப ரங்கராஜ் பாண்டேவினுடைய கடந்த கால நடவடிக்கைகள் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு மேலோட்டமான தர்க்கத்தை முன்வைத்து இந்துத்துவத்தை முன்வைக்கிறார். மோடி வந்து ஏன் பிரதமராக நீடிக்க வேணும், சாகிற வரைக்கும் அவர் ஏன் பிரதமராக இருக்கணும், RSSஐ நான் ஏன் ஆதரிக்கிறேன், பிஜேபி கொள்கைகளை ஏன் ஆதரிக்கிறேன், அது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனா இருக்கட்டும், எதுவா சிஏஏவா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பாண்டேவின் கொள்கை வந்து இதுதான். அப்போ திமுக வந்து ஏன் இவர்களை கூப்பிட்டு மேடை வந்து அமைத்து கொடுத்து அவர்கள் வாயால் வந்து இந்த மேலோட்டமான இந்த அங்க பொழுதன்னைக்கு 24 மணி நேரம் திட்டிட்டு இருக்கிறான், இங்க வந்து 2 நிமிஷம் வந்து என்னையும் மதித்து வந்து பிறந்த நாள் விழாவுக்கு வந்து நீங்க கூப்பிட்டீங்க, மகிழ்ச்சி, இது ஒரு பண்பாடு, மரபு, நல்ல பண்பாடு. என்னுடைய தந்தை இறந்த போது கூட வந்து முதலமைச்சர் வந்து வந்தாரு, அதை நான் மறக்கவே மாட்டேன். வெளியே வர
சுபவீ கடுப்பானா கூட பரவாயில்ல வந்துட்டாரு அப்படின்றத சுபவீ
ஆமா, சுபவீ வந்து அது ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாரு அண்ணன் சுபவீ, அதையும் மீறி முதலமைச்சர்லாம் வந்தாரு இப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு மனிதன் 24 மணி நேரம் எப்படி இருக்கான்றத வந்து பார்க்கணுமா, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக 2 நாள் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் வந்து பார்க்கறான் அப்படின்றத வந்து பார்க்கணுமா? அப்ப 24 மணி நேரம் அவன் என்ன வேலை பார்க்கறான்றதான் வந்து முக்கியம். அப்ப திமுக வந்து இந்த தேர்தல் அரசியலை வந்து இப்ப இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க, அந்த சின்ன குத்துசி இருக்காருல்ல, அவரும் பிறப்பால் பார்ப்பனர் தான், திமுகலையே பயணித்தவர். அவர் வந்து நிறைய பணிகளை பங்குகளை செஞ்சிருக்காரு, நிறைய எழுத்துக்களை கட்டுரைகளை வந்து எழுதியிருக்காரு. அவர் இருந்தபோது திருவல்லிக்கேணி மேன்ஷன்ல வந்து அவரை பார்க்கறதுக்கு நான் போவேன். அப்போ வந்து நக்கீரன் கோபால் வருவார், அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து கோபண்ணா வருவாங்க, பல தலைவர்கள் வந்து வருவாங்க. சாயங்காலம் ஒரு அரட்டையாக வந்து இருக்கும். சின்ன குத்து சேர்ந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பார். எந்திரிச்சு வந்து அன்னைக்கு இருக்கிற பத்திரிகைகள்லாம் படித்து வச்சுட்டு அதை அப்படியே கிழிச்சு ஃபைல் பண்ணி வச்சிருவார், எந்தெந்த தலைப்புன்னு சொல்லி. அப்புறம் வந்து எழுதுவார். ஒரு 7 மணி 8 மணிக்கு எழுதி முடிச்சுட்டா ஃப்ரீ ஆயிடுவார். அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி வர்றவங்கள்ட்ட வந்து உரையாடல். அப்போ ஒரு முறை பேசும்போது என்ன சொன்னாருன்னு சொன்னால், ஏதோ வந்து இந்த இந்துத்துவா பற்றி தான் பேச்சு வந்தது. அப்போ அவர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து தேர்தல் அரசியலில் இருக்கிறோம், இந்துக்களுடைய ஓட்டை வந்து வாங்கணும், அப்போ அதை வந்து கணக்கில் கொண்டு ஒரு பொறுப்பேற்று கொண்டு பேச வேண்டியிருக்கிறது. நீங்கள் வந்து அவர் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் ஒரு சின்ன அமைப்பு, உங்களுக்கு வந்து இந்துக்களை கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு வந்து அவசியம் இல்லை, அதனால நீங்கள் போய் பாபர் மசூதி இடிப்பு அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து பேசுவீங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா அப்படி இல்லை, நாங்களும் வந்து இந்துத்துவத்தை எதிர்ப்பதற்கு இந்துக்கள்கிட்ட தான் பிரச்சாரம் பண்ணுறோம், இந்துக்கள்கிட்ட தான் வசூல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பேசினேன். அவர் சொல்ல வர்ற பாயிண்ட் வந்து என்னன்னு சொன்னால், தேர்தல் அரசியலில் வந்து இந்த காம்ப்ரமைஸ் என்பது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனால் இது எங்கே போய் முடியும்னு சொன்னால், பேராசிரியர் ராஜநாயகம் சொன்னது போல இந்த மேலோட்டமாக இந்த முகிழ்ந்து வரக்கூடிய இந்த இந்து உணர்வை ஒரு இந்துத்துவ உணர்வாக,
ஓட் பாலிடிக்ஸ்க்காக இவங்க பண்றது இவங்க ஓட்டுக்கு பயன்படாது, பாஜகவுடைய ஓட்டுக்கு இது பயன்படும்.
ஆமா, இந்துத்துவ உணர்வாக மாற்றுவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? ஒரு சராசரி தன்னை இந்துன்னு ஒரு விழிப்புணர்வை வந்து கொண்டு வந்துட்டு அவ முஸ்லீம் வேற நான் வேற அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினையை வந்து உணர்த்த வச்சுட்டா பிஜேபி அங்க சுலபமா நுழைஞ்சிரும். இப்போ திருப்பரங்குன்றத்துல ஒண்ணுமில்லாத விஷயம், காலங்காலமாக வந்து அங்கே வந்து ஆடு கோழி வந்து பலி கொடுத்துட்டு இருக்கிறாங்க தர்கால. தர்கா ஒரு பக்கத்துல நடந்துகிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சிவன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அப்ப இதை ஒரு அஜெண்டாவா மாத்தி வந்து செய்யறாங்க இல்லையா? அப்ப இது வந்து பிஜேபியினுடைய வேலையை வந்து சுலபமாக்கி விடும். அப்ப திமுக வந்து என்ன உணரணும் அப்படின்னு சொன்னா, சித்தாந்த ரீதியாக இந்துத்துவா என்பது ஆன்மீகம் மட்டுமல்ல, அது நம்மளுடைய மொழி, கலாச்சாரம், சமூக நல்லிணக்கம், அப்புறம் வந்து இதையெல்லாம் வந்து உடைக்கக்கூடிய சக்தி, நம்மிடையே சாதி பிரிவினைகள் ஏற்றத்தாழ்வுகளை தூண்டிவிடக்கூடிய கட்சி, சாதி ஆதிக்கத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி. இதற்காகத்தான் வந்து பாண்டேவோ அல்லது எஸ் வி சேகரோ போன்றவர்கள் வந்து அதைத்தான் தங்கள் கொள்கையா வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு நேம் சேக்குக்கு வந்து அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு மேடையேற்றி வந்து ஆதரிப்பதன் மூலமாக பார்ப்பனர்கள் நம்மளை வந்து ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறத விட, பாண்டே வந்து அவருடைய சேனல்லையும் அவர் கொடுக்குற பேட்டிலையும் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கறதான் வந்து முக்கியம். பாண்டே வந்து அமலப்படுத்தப்பட வேண்டியவரா அரவணைக்கப்பட வேண்டியவரா அப்படின்றத திமுக வந்து யோசிச்சு பார்க்கணும். நீங்க சாதாரண பார்ப்பனர்கள்ட்ட போய் பேசுங்க, இப்ப மெட்ராஸில் இருக்கிற பார்ப்பனர்கள் வந்து பலர் திமுகவுக்கு வந்து ஓட்டு கூட போடலாம். அவங்க எதை வச்சு போடுறாங்க? எஸ் வி சேகர் சொல்லிட்டாரு, rangaraj pandey சொல்லிட்டாரு, குருமூர்த்தி சொல்லிட்டாரு, சோ சொல்லிட்டாருன்னா போடுறாங்க? இல்லை, தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து என்ன நடக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து மற்ற கட்சி இதெல்லாம் இப்படி பார்த்துட்டு தான் வந்து போடுறாங்க. ஸ்மால் டவுன்ல இருக்கிற பார்ப்பனர்களும் இப்படி பார்த்துட்டு தான் வந்து போடுறாங்க. பார்ப்பனர்கள் 100க்கு 100 பேருமே பிஜேபிக்கு போடுறாங்க, மேல் சாதியினர் 100க்கு 100 பிஜேபிக்கு போடுறாங்க அப்படின்னு சொன்னா பிஜேபிக்கு கணிசமான வாக்குகள் வந்து கிடைக்கும். அப்ப பார்ப்பனர்களை பெரியார் சொன்னது போல, பெரியார் வந்து என்ன சொன்னாரு பார்ப்பனர்கள்ட்ட, பிராமண தோழர்களே நீங்கள் பூணூலையெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்க திருந்தி வந்து வாங்க, வாங்கினீங்கன்னு நம்ம எல்லாம் சமமாயிருவோம் இப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப பார்ப்பனர்களையும் பார்ப்பனியத்துக்கு எதிரான விஷயங்களை சொல்லி அவர்களை வந்து அப்படிதான் அவர்களை திருத்த வேண்டும், அப்படிதான் கொண்டு வர வேண்டுமே தவிர பிஜேபி பக்கம் தள்ளிவிடக்கூடிய வேலையை நம்ம வந்து செய்யக்கூடாது. இப்ப பாண்டே வந்து திமுக மேடையில பேசக்கூடியதை பார்க்கும்போது ஒரு இந்துத்துவமயப்பட்ட பார்ப்பனர் வந்து என்ன நினைப்பாரு, பரவாயில்ல நம்ம ஆளுக்கே வந்து பயந்துட்டாங்க, நம்ம ஆளுக்கே பயந்து வந்து மேடை ஏறி கூப்பிட வச்சுட்டாங்க, இப்படிதானே யோசிப்பாங்க. அப்ப இதை வந்து திமுக வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குறுக்கு வழியின் மூலமாக சாதிப்பது எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மை மற்றவர்கள் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.